வணக்கம், நான் உங்கள் Guinness Babuganesh பேசுகிறேன். 370 தமிழ் திரைப்படம் ஃபினிஷிங் தருவாயில் டெக்னிக்கல் ஒர்க், டேபிள் ஒர்க்லாம் போயிட்டுருக்கு. இந்த 370னுடைய பாடல்களை பற்றி சொல்லணும்னா அண்ணன் டிஆர் அவர்களுக்கு நான் முதல் நன்றியை சொல்லணும். நான் வந்தே வந்தே மாதரம் வாழிய நமது பாரதம் அப்படின்ற அந்த பாடலை அவர் எழுதி இசையமைத்து எனக்காக நடிச்சும் கொடுத்துருக்காரு.
வந்தே வந்தே மாதரம், வாழிய நமது பாரதம். வந்தே வந்தே மாதரம்.
ஸோ ஒரு நட்புக்காக அவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை என் குருநாதர் டிஆர் அவர்கள் பண்ணதுக்கு அவர்களுக்கு நன்றி சொல்லணும். அதே போல் உன்னி கிருஷ்ணன் அவர்கள், செந்தில் தாஸ் அவர்கள், எஸ்பிபி சரண் அவர்கள், சுதா அவர்கள், உன்னிகிருஷ்ணனுடைய டாட்டர் உத்தரா உன்னிகிருஷ்ணன் அவர்கள், இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு அருமையான ஒரு பாடல்களை பாடி தந்திருக்காங்க.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்,
வந்தே மாதரம், வாழிய பாரதம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், புண்ணிய பாரதம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், தேசிய பாரதம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்,
வந்தே மாதரம், உயரும் பாரதம்.
உழைக்கும் பாரதம்,
உழைக்கும் பாரதம்,
உண்மை பாரதம்,
உண்மை பாரதம்.
வந்தே மாதரம்,
வந்தே மாதரம்,
வந்தே மாதரம், வாழிய பாரதம்.
வந்தே மாதரம்,
வந்தே மாதரம்,
வந்தே மாதரம், தேசிய பாரதம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம், உயரும் பாரதம்.
வந்தே மாதரம் பாடல்கள் வந்து இந்த 370 படத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு பங்கு. அந்த பாடல் வந்து திரைப்படத்துலேயே அது ஒரு கேரக்டராக வந்திருக்கு. நீங்கள் பார்க்கும்போது புரிஞ்சுப்பீங்க. ஸோ இந்த 370 திரைப்படம் நம்ம கேள்விப்பட்ட ஒரு விஷயமா இருக்கும். நம்ம லைஃப்பில் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல இதெல்லாம் நடந்திருக்கும். இதெல்லாம் ஏன் நடக்குது, இதெல்லாம் தேவையா, எங்கே போயிட்டுருக்கு நாடு, இன்னமும் வந்து தீவிரவாதம்ன்ற ஒன்று வந்து தேவையா இந்த உலகத்துக்கு அப்படின்னு ஒரு கேள்விக்குறி எல்லாருக்குமே இருக்கும்.
الله أكبر الله.
இனிமேல் உலகத்தில் எங்கேயுமே தீவிரவாதம் இருக்க வேணாமே அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே வந்து உலக தலைவர்கள்லேருந்து உலக மக்கள்லேருந்து ஒரு சாதாரண பாமரன் கூட எதுக்குடா கடவுள் படைச்ச வாழ்க்கையை அழகாக வாழ்ந்துட்டு போகிறத விட்டுட்டு ஒருத்தனை ஒருத்தனை வெட்டிக்கிறது, குத்திக்கிறது, சாகடிக்கிறது, பாம்பு போடுறது, இதெல்லாம் தேவையில்லையேன்னு ஒரு கேள்விக்குறி எல்லாருக்கும் இருந்தால் இந்த 370 உங்களுக்கான ஒரு திரைப்படமாக இருக்கும். வந்தே மாதரம். ஜெய்ஹிந்த். Guinness Babu Ganesh.